ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் தேவை என்ன தெரியுமா? எண்ணம் போல வாழ்க்கை. இதை அனைவரும் புரிந்து கொண்டாலே இந்த உலகத்தில் அனைவரும் நன்றாக இருக்கலாம். இங்கு நிறைய பேர் நிறைய விதமான எண்ணங்களில் இருக்கிறார்கள். ஆனால் ஒன்று தெரியுமா? தன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், மற்றவனுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது. இந்த எண்ணம் தன்னையே ஒரு நாள் அழித்துவிடும். அதை புரிந்து கொள்ளாமல் தான் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர சுற்றி இருப்பவர்கள் வீணாக போக வேண்டும் என்றும் நினைக்கிறார்கள். எண்ணம் போலத்தான் வாழ்க்கை. தனக்கு மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டால் என்ன நடக்கும்? அதே போல அப்படி கூட நினைக்கலாம், இன்னொருவன் கெட்டு போக வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு பிறகு வாழ்க்கை என்ன? அதுவும் நீங்கள் நினைப்பதுதானே, அப்படித்தானே ஆகும். நான் சொல்லும் விஷயத்தை கேளுங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான கோரும் இந்த அற்புதமான விஷயத்தையும் கேளுங்கள். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் மனம் நிம்மதியாக இருக்கிறது. நான் என் குடும்பத்தோடு நிம்மதியாக ஒற்றுமையாக இருக்கிறேன். என்னுடைய புத்தி தெளிவாக இருக்கிறது. நான் நல்ல பெயருடன் வாழ்கிறேன். நான் இனிமையானவன். நான் உண்மையானவன். நான் ஒரு வெற்றியின் நட்சத்திரம். நான் சந்தோஷமாக வாழ்கிறேன். நான் நம்பிக்கையாக ஒருவனுக்கு அனைத்தையும் செய்து கொடுப்பேன். நான் நம்பிக்கை வாய்ந்தவன். நான் எப்போதும் விழிப்புடன் இருக்கிறேன். நான் கருணையானவன். நான் அன்பு உள்ளம் கொண்டவன். நான் புனிதமான ஆத்மா. நான் இவையெல்லாம் நம்பி நான் இவையெல்லாம் நிரம்பி மிக மிக தெய்வ சக்தி வாய்ந்த உலகம் போற்றும் ஒரு அழகான மனிதன். இதை மனப்பாடம் செய்து கொண்டு தினமும் கண்ணை மூடிக்கொண்டு இல்லை கண்ணை திறந்து கொண்டோ உங்களுடைய தூக்கத்திற்கு முன்போ இல்லை எழுந்திருத்த உடனேயோ இதை நீங்கள் உச்சரித்து வளம் வரும் பொழுது நலம் பெறும், வளம் பெறும். இங்கு நிறைய பேருக்கு சில விஷயங்கள் புரிவது இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் இந்த பதிவின் மூலமாக இந்த விஷயத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதை மட்டும் என்றும் மறக்காதீர்கள். இங்கு அடிக்கடி உங்களிடம் இந்த பிரபஞ்சம் சில விஷயத்தை குறிப்பிடும். அது எதுவென்றால், உங்கள் வாழ்க்கையில் எது நடக்கப் போகிறதோ அதை அடிக்கடி உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கும். அதே போலத்தான் உங்களுடைய வாழ்க்கையில் அதே போலத்தான் இன்றும் உங்களுக்கு இந்த பதிவை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. நிறைய மன உளைச்சல்களோடும் நிறைய வேதனைகளோடும் வாழ்கிறீர்கள். எப்படி தப்பிக்கப் போகிறோம் இந்த உலகத்திலிருந்து என்று நினைக்கிறீர்கள். சிலர் தவறான முடிவுகளையும் எடுக்கிறீர்கள். தவறான முடிவுகள் எடுப்பதினால் இங்கு எதுவும் நடக்கப் போவது அல்ல. உங்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும், அது விஷயம் அல்ல, ரகசியம் என்பதுதான் உண்மை. இந்த உலகத்தில் தானாக சில தவறான முடிவுகள் எடுக்கிறார்கள். இதனால் எவ்வளவு பெரிய தவறான விளைவுகள் வந்து அடங்கும் என்பதை தெரியாமலேயே தவறான முடிவுகள் இங்கு எடுக்கிறார்கள். இங்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திற்கு எதுக்கு வந்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கு தெரியும். தாய், தந்தை, கணவன், இப்படி எந்த உறவையும் உங்களால் இங்கு தேர்ந்தெடுக்க முடியாது. பிரபஞ்சம் கொடுப்பதை மட்டும்தான் உங்களால் இங்கு வைத்திருக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் இங்கு எதையுமே தேர்ந்தெடுக்க முடியாது என்ற பட்சத்தில் எதற்கு பிறந்தோ அதையும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் நாளடைவில் இந்த வயதாகி உங்களுடைய வாழ்க்கை முடியும் சமயத்தில் எதற்காக நீங்கள் இங்கு பிறந்தீர்கள் என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொள்கிறோம். இங்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நீங்கள் இங்கு தெளிவாக இருக்கும் பட்சத்தில் இங்கு யாராலும் உங்களை அசைத்து பார்க்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் உங்களால் எதையும் தேர்ந்தெடுக்க முடியாது. முக்கியமாக குழந்தைகளாக இருக்கட்டும், நீங்கள் இன்று இந்த உடைதான் போட வேண்டும் என்பதாக இருக்கட்டும், ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் பிறப்பதும் அந்த தெய்வத்தின் கையில்தான் இருக்கிறது. இந்த உலகத்திலிருந்து விடை பெறுவதும் அந்த தெய்வத்தின் கையில்தான் இருக்கிறது. சில சமயத்தில் மன உளைச்சல்கள் அதிகமாக காணப்படும். அந்த நேரத்தில் தவறான முடிவுகளையும் உங்கள் மனமானது எடுக்க தூண்டும். இதற்கு மேல் வாழ்க்கையே வேண்டாம் என்பதை எல்லாம் இங்கு அந்த மனமானது சொல்லும். அந்த மனம் சொல்வதை கேட்டீர்கள் என்றால் இந்த உலகத்தில் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. அப்படி தவறான எண்ணங்கள் வரும் பொழுது உங்களுக்கு பிடித்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இல்லை, எனக்கு அதற்கெல்லாம் மனம் இல்லை, அதற்கு எனக்கு அதற்கு செய்யக்கூடிய மனம் எனக்கு இல்லை என்றால் தெய்வத்திடம் சரணா சரணாகதி அடைவதை விட, இந்த பிரபஞ்சத்திடம் சரணாகதி அடைவதை விட வேறு எந்த வழியும் அல்ல. மனம் வெடிப்பது போலும் மண்டை வெடிப்பது போலும் மனதை இதற்கு பிறகு வாழ்க்கையே தேவையில்லை என்று சொல்வது போலும் உங்களுடைய சூழ்நிலை இருக்கும் சமயத்தில் நேரடியாக உங்களுடைய வீட்டுக்கு மாடியில் வந்து அமர்ந்து வெட்ட வெளியாக இருக்கும் இந்த அழகான பிரபஞ்சத்தை உற்று பாருங்கள். அந்த பிரபஞ்சத்தை நீங்கள் வெளிச்சத்தில் மாலை நேரத்தில் படுத்துக்கொண்டு அந்த வானத்தை பார்க்கும் பொழுது அதிலிருந்து ஏதோ ஒரு மினுமினுப்பான ஒரு தூசி போல ஏதோ ஒன்று கொட்டுவது போல இருக்கும். அது உங்களை ஆசிர்வதிப்பதற்கான உள்ளதுதான். இங்கு நீங்கள் ஒவ்வொரு சமயத்திலேயும் மனம் வெறுக்கும் பொழுது நேரடியாக உங்கள் வீட்டு மாடிக்கு வந்து நன்றாக படுத்து அந்த வானத்தை நன்றாக உற்று பாருங்கள். அதில் இருக்கும் அமைதியும் அதில் இருக்கும் ஆனந்தமும் வேறு எதிலும் கிடைக்காது. எதற்காக வந்தோம், ஏன் கவலைப்பட்டோம், என்ன நடக்கிறது என்று உங்களுடைய வாழ்க்கைக்குள் நீங்களே கேள்விகளை எழுப்பிக் கொள்வீர்கள். ஒரு அணு ஒரு அரை மணி நேரம் அந்த வானத்தை பாருங்கள். உங்கள் மன உளைச்சல்கள் அனைத்தும் உங்களிடம் இருந்து போகும். வாழ்க்கையில் நிம்மதி பெறும். இந்த ரகசியத்தை எங்கு எங்கேயாவது கேள்விப்பட்டு உள்ளீர்களா? தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? உங்கள் மன உளைச்சல்களை தெரிந்துதான் இந்த பிரபஞ்சம் இந்த பதிவை உங்களுடைய காதுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. நிறைய வழி, நிறைய விதமான போராட்டங்களோடு வாழும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடை கிடைத்திருக்கும். இங்கு இருக்கும் அனைவருக்கும் பிரபஞ்சம் ஒரு நல்லதொரு தோழனாகவும் தோழியாகவும் இருக்கிறது. ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் தான் வெளியில் போய் தோழன் தோழி என்று தேடுகிறீர்கள். அவர்களால் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல்களை வாங்கி கொண்டு வருகிறீர்கள். இந்த உலகத்தில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது பிரபஞ்சம்தான். பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுங்கள். மன உளைச்சல்களாக இருக்கும் பொழுது அந்த வானத்திடம் பேசுங்கள். அந்த வானம் உங்களிடம் பேசும். இந்த பிரபஞ்சம் உங்களோடு பேச காத்திருக்கிறது. நீங்கள் தான் அந்த வாய்ப்பை தட்டி விடுகிறீர்கள். இன்னும் நிறைய விதமான பதிவுகள் இங்கு பதிவிடப்படும். அனைத்திற்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு பதிவை கேளுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் துணை அந்த பிரபஞ்சமே. நன்றி.